கருப்பசாமி ஏன் குதிரையில் போகிறாரு? கருப்பசாமிக்கு எதுக்கு குதிரை கொடுத்துருக்காங்க? ஏன் ஒரு ஆண் தெய்வம் எப்படி அதாவது குதிரை வச்சிருக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் நம்ம அரசர்கள் போகிற பெரிய பெரிய ஆளுகளுக்கு தான் அந்த மாதிரி குதிரை வந்து இருக்கும். இவர்கள்லாம் தெய்வங்கள் தான். தெய்வங்களாக இருந்தாலும் நம்ம வாழ்ந்த தெய்வங்கள். ஒரு படை தளபதியாக இருந்திருக்கலாம், ஒரு போர் வீரனாக இருந்திருக்கலாம். வீரன் தான் கருப்பண்ணசாமிங்கிறது, ஒரு வீரன் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த மாதிரி வீரர்களுக்கு தான் குதிரை ஓட்டுறதுல வல்லமை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். கருப்பண்ணசாமி வந்து பிறந்து 5 வயசுலேயே வாள் வித்த அஸ்வதான என்னன்னா நம்ம குதிரையை தான் அஸ்வன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 5 வயசுலேயே பழகிட்டாராம் ஏறி. அதில் வந்து ஏறி அவங்க அம்மா, அதாவது அம்மானா அந்த அப்போ சீதாதேவின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது கருப்பண்ணசாமி அந்த அரண்மனையில் உள்ள குதிரையை வந்து ஏறி உட்காந்து அதை ஓட்டிக்கிட்டு வராராம். இல்லை எல்லாருமே பார்த்து குதிரை வந்து என்னமோ பண்ணிருமோ, வெறி பிடிச்சி எதுவும் குழந்தைய கொன்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்களாம். ஆனால் அந்த குதிரையை லாவகமாக கொண்டு வர்றது கருப்பண்ணசாமி தான். 5 வயசுலேயே அவருக்கு வந்து அந்த மாதிரி பலம். அந்த குதிரையை வந்து அந்த கணை, அதாவது அந்த குதிரையோட அந்த கயிறை பிடிச்சி இழுக்கும்போது பெரிய ஆளுங்களே இழுக்க முடியாது. ஆனால் 5 வயசுலேயே அவருக்கு வந்து யானை பலம் இருக்குமா. கருப்பண்ணசாமிக்கு வந்து யானை பலம். ஒரு சின்ன ஒரு தப்பு, சின்ன தப்பை பார்த்தா கூட டக்குன்னு வந்து கோபம் கொண்டு உடம்புலாம் முறுக்கேறி அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமாக வர்றது. சின்ன தப்பு இருந்தாலும் சரி, கருப்பண்ணசாமிக்கு முன்னாடி யார் தப்பு செஞ்சாலும் அவருக்கு வந்து பிடிக்காதாம். சின்ன வயசுல அந்த மாதிரி பிடிக்காது. ரொம்ப கோபக்காரராக இருப்பார். ஒரு சின்ன ஒரு திட்டிட்டாவோ, அம்மா அப்பா யாராச்சும் அம்மா திட்டிட்டாங்களோ இல்லை தம்பி யாராவது திட்டிட்டாங்களோ உடனே அவருக்கு வந்து கோபம் வந்துடும். அதாவது முன் கோபக்காரர். எந்த இதுவுமே இதுக்கு தான் வந்ததான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளாம் அவருக்கு வந்து கோபம் வந்துடும். அப்போம்போது தான் அந்த குதிரையை பழக்கி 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 அந்த குதிரையை தானாக கையாளுற ஒரு சக்தியை வந்து அவருக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ 5 வயசுலேயே குதிரையை மேலே ஏறி அஸ்வ மேலே ஏறி அந்த ஊர்லேயே சுற்றிட்டு சுற்றிட்டு வருவாராம் கருப்பண்ணசாமி. அப்போம்போது தான் இந்த இவன் வந்து யாருக்குமே அடங்காத ஒரு பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நம்ம சமஸ்தானத்தில் வளரக்கூடிய பிள்ளை கிடையாது, இது வந்து அநியாயத்தை தட்டி கேட்டு நியாயத்தை நிலைநாட்டுற ஒரு தெய்வம் அப்படின்னு அந்த ராமர் பார்த்துட்டு அவர் அங்கேருந்து அனுப்பிவிடுறாரு. இங்கே அயோத்தியிலேருந்து நீ வடதேசத்தில் வாழ்ந்தது போதும், இனி தென் தேசம் போய் அங்கே உள்ள பிரச்சனைகளை நீதியை நிலைநாட்டி அங்கே காத்து நின்று அங்கே எல்லையில் காவல் வாங்குவ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவார். அப்போ வரும்போது கருப்பண்ணசாமி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னோட நிலையத்தை போட்டு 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 வந்து இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து குலதெய்வங்களின் காவலாளியாக, அனைத்து தெய்வங்களுக்கும் காவலாளியாக, அனைத்து பேருக்கும் குலதெய்வமாகவே இன்னைக்கு எல்லா கோயில்லையும் நிலையம் வாங்கியிருக்கார். அதனால தான் கருப்பண்ணசாமிக்கு முன்னாடி யார் தப்பு செஞ்சாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது பிரதான சத்தியமான உண்மை. அதனால் கருப்பண்ணசாமி வந்து குதிரையில் போகிறாருன்னா அவர் வந்து அந்த இதுலேயே பழகியிருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து அந்த குதிரையை கொடுத்துருக்காங்க. இன்னும் படி நம்ம மலையாள தேசம் இல்லை எங்கே இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு போர் வீரராக கருதப்படுவார். அங்கே வந்து அவர் ஒரு வீரனால ஒரு வீரனுக்கு வந்து குதிரை கொடுப்பாங்க. குதிரை ஏற்றம், வாழ்வித்தை முதலியான பயிற்சிகள் வந்து கற்றுவிப்பாங்க. ஸோ அதனால் அவர் அது எல்லாத்தையுமே பயின்றிருக்காரு. அதனால் கருப்பண்ணசாமிக்கு குதிரை, அது கருப்பண்ணசாமிக்கு வெள்ளை குதிரைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம இப்போ வெள்ளை குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பண்ணசாமிக்கு செஞ்சு வைக்கிறோம். அதனால் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு சோன கருப்பண்ணசாமி பார்த்தா செவலை குதிரையில தான் வருவார். அவருக்கு அந்த மாதிரி குதிரை தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கருப்பண்ணசாமி 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு வெள்ளை குதிரை தான் வாகனம். ஓகே, நன்றி, வணக்கம்.